வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டில் இருந்தபடியே வில்லங்க எப்படி நம்ம மொபைல்லையே ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு டிஎன் ரெஜினெட் அப்படின்னு சர்ச் பண்ணிங்க. அதில் ஃபஸ்ட்டே வர லிங்க்கை ஓப்பன் பண்ணிங்க. This video sponsor by BuyMote. இதில் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நீங்கள் குறைந்த விலையிலேயே வாங்கிக்கலாம். மற்ற பிளாட்ஃபார்மை காட்டிலும் இதில் கம்மியாக தான் கிடைக்குது. இதோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போயிட்டு மறக்காமல் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாகின் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னாக்கா இதில் யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். அது நம்ம யூசர் நேம் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து user name password captcha code type பண்ணிவிட்டு உள்நுழைவு ஓகே பண்ணிக்கங்க. லாகின் பண்ணதுக்கப்புறம் மின்னணு சேவைகள் அதை கிளிக் பண்ணிங்கனாக்கா அதில் வில்லங்க சான்று, வில்லங்க சான்றில் வில்லங்க சான்று விவரம் பார்வையிடல், அதுதான் நம்ம இலவசமாக டவுன்லோட் பண்ணிக்க முடியும். தேடல் மற்றும் வில்லங்க சான்று இருக்கும். அதில் போனீங்கன்னா அமௌண்ட்டு கட்டி தான் டவுன்லோட் பண்ண வேண்டி வரும். இப்போ இதில் ஃபஸ்ட்டு மண்டலம்னு இருக்கும். அதில் உங்களோட மண்டலம் எதுன்ட்டு பார்த்து கரெக்டாக செலக்ட் பண்ணிவிட்டு மாவட்டம் பார்த்து கரெக்டாக செ செலக்ட் பண்ணிவிடுங்க. மாவட்டத்துக்கு அப்புறம் சார்பதிவாளர் அலுவலகம் அதுவும் செலக்ட் பண்ணிவிட்டு இயர் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி ஜனவரி ஒன்றுலேருந்து தான் நம்ம ஆன்லைனில் கிடைக்கும். மீதி எதுனா வேணும்னா நம்ம சார்பதிவாளர் அலுவலகம் சென்று தான் வில்லங்க எடுத்துக்க முடியும். டேட் கரெக்டாக செலக்ட் பண்ணிவிடுங்க. முடிவு நாள் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாந்தேதி எடுக்கிறீங்கன்னா ஒன்றாந்தேதி அப்படின்னு செலக்ட் பண்ணிங்க. அது வரைக்கும் தான் ஆன்லைனில் கிடைக்கும். அடுத்து கிராம பஞ்சாயத்து எதுன்னு பார்த்து செலக்ட் பண்ணிவிட்டு சர்வே எண் போட்டுட்டு அதில் உட்பிரிவு எண் என்னவோ அதை கரெக்டாக டைப் பண்ணிவிடுங்க. டைப் பண்ணிவிட்டு சேர்க்க அப்படின்னு சொல்லி சேர்த்துருங்க. இதில் எத்தனை நம்பர் வேணுமோ அத்தனை நம்பர் கிராமம் செலக்ட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கேப்சா கோடு கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு தேடுக ஆப்ஷன் கொடுங்க.
கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு திருத்த இயலாத ஆவண வடிவத்தை பதிவிறக்கம் செய்ய இங்கே சொடுக்கவும் அப்படின்னு இருக்கும் ரெட் கலரில். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் உங்களுக்கு பிடிஎஃப்பில் வில்லங்க சான்று டவுன்லோட் ஆகிடும். சரின்றது கொடுத்தீங்கனாக்கா முதல் பேஜுக்கு போயிடும், முதல்லேருந்து தடவுற மாதிரி ஆகிடும். அதனால் சரின்றதை கொடுக்காதீங்க. திருத்த முடியாத ஆவணத்தை பதிவிறக்கம் செய்கின்றதை கொடுங்க, அதான் கரெக்டாக இருக்கும். நமக்கு தேவையான வில்லங்கம் கிடச்சிருச்சு. இதில் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு பிரிண்ட் எடுத்துக்கங்க. Thanks for வாட்சிங். இது போன்ற மேலும் பயனுள்ள பல வீடியோக்களை தொடர்ந்து பெற மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டன் அழுத்தி ஓகே பண்ணிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் உங்களோட கமெண்ட் பண் பதிவு பண்ணிவிட்டு போங்க.